காதலிக்கலையா சரி போ, குடும்ப வாழ பிடிக்கலையா பிடிக்கல சரி போ, ஆனா ஃப்ரெண்ட்ஸா இருந்துக்குருவோம் அப்படின்னு சொல்றது மேஷம். ரிஷபத்திட்ட ஒரு மேஷம் பழகிருச்சுன்னா அந்த ரிஷபத்தை மேஷம் விட்டு கொடுக்காது, அந்த மேஷத்தை விட்டு ரிஷபம் விலகாது. அந்த ஒரு பாசம் இருந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்துல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்னு சொல்லிட்டு நம்மால் படுத்துற பாடு இருக்கே ரிஷபத்தை, போதும் போதும் ஆயிரும் ரிஷபராசிக்கு. ஏ ஃப்ரெண்டா இருக்கிறதும் குத்தமா போச்சு, அவங்க கூட வாழ்க்கையும் நடத்த முடியல, ஃப்ரெண்டாவும் இருக்க முடியல, எப்ப பார்த்தாலும் ஒரே ஒரு ஆர்டராகவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஷபம் வந்து மேஷத்தை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி பதற்றம் அடையும். ஆனால் ரிஷபத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளா வந்து நிக்கிறது மேஷம் தாங்க.
மேஷம் தான்.
ஏன்னா செவ்வாய் இல்லையா, அந்த சுக்கிரன் அப்படி பார்த்த உடனேயே, சுக்கிரன் ஏதாவது கஷ்டப்பட்ட உடனேயே, சுக்கிரனுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் வந்த உடனேயே, அது வாழ்க்கை சரியில்லையோ குடும்பம் சரியில்லையோ ஏதோ ஒரு விஷயம், ஃபேமிலிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டு அவங்க ரிஷபம் கொஞ்சம் அவங்க மன அழுத்தம் ஆயிட்டாங்க, வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த மேசம் மறைமுகமாக கூட அந்த ரிஷபராசிக்காரர்களை பாசத்தோடு கனிவோடு பார்ப்பாள். ரிஷபராசிக்காரர்கள் அந்த மேசராசிக்காரர்களை உன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசமும் அந்த முரட்டுத்தனமும் அந்த கோபமும் தாயா எனக்கு பிடிச்சிருக்கு.